இந்த உள்ளூராட்சி தேர்தலில் பின்பு நீங்கள் எவ்வாறு நடந்து கொள்கின்றீர்கள் என்பதை பொறுத்து தான் எதிர்வரப்போகின்ற மாகாண சபை தேர்தலில் மக்கள் உங்களை கையாளுவார்கள். மிகவும் ஒடுக்கப்பட்டு, ஆக்கிரமிப்புக்குட்படுத்தப்பட்டு, சிதைக்கப்பட்டு, இன்னமும் கருவறுக்கப்படுகின்ற நிலைமையில் இருக்கின்ற ஒரு சமூகத்தின் கடைசி உரிமை தளமாக இருப்பது இந்த உள்ளூராட்சி. உள்ளூர் சமூகங்கள் கட்டமைக்கப்பட வேண்டும். அந்த சமூகங்கள் ஒருங்கிணைக்கப்பட வேண்டும். அந்த சமூகங்கள் தமக்குள் எதிர்கொள்கின்ற சவால்கள் அவர்களால் வெற்றி கொள்ளப்பட வேண்டும். அதற்கேற்ற முறையில் அவர்கள் வல்லமை ஊட்டப்பட வேண்டும். அவர்களுடைய சமூக நிறுவனங்கள் பலமாக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு வட்டாரத்திற்கும் என பிரதிநிதிகள் தெரிவு செய்யப்படும் போது அங்கு வட்டாரத்திற்கென ஒரு தலைமைத்துவம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அதனை முதலில் நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அங்கீகரிக்க வேண்டும். ஒவ்வொரு வட்டார பிரதிநிதியையும் அதற்கு மேலதிகமாக நியமிக்கப்படுகின்ற பிரதிநிதியையும் நாங்கள் கௌரவிக்க வேண்டும், அங்கீகரிக்க வேண்டும். அவர்களுக்கு முதன்மையான பாத்திரத்தை நாங்கள் வழங்குதல் வேண்டும். ஒவ்வொரு உள்ளூராட்சி பிரதிநிதியும் உரிய முறையில் கண்ணியம் பெற்றவராக பிரதேச செயலகங்களால் நடத்தப்பட வேண்டும். மிக நீண்ட தாமதங்கள் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் இலங்கையில் உள்ளூராட்சி தேர்தல்கள் நடந்து முடிந்திருக்கின்றன. நீண்ட எதிர்பார்ப்புகள், சந்தேகங்கள், போட்டிகள் இவைகளையெல்லாம் தாண்டி தேர்தல் முடிவுகள் வந்திருக்கின்றன. தமிழ் மக்கள் மத்தியில், குறிப்பாக வடகிழக்கு தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி ஒன்றிருந்தது. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் யாழ்ப்பாண பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தில் மூன்று பிரதிநிதித்துவத்தை தேசிய மக்கள் சக்தியிடம் பறிகொடுத்து விட்ட நிலைமையில் இந்த உள்ளூராட்சி தேர்தல் எவ்வாறு தமிழ் தேசியம் சார்ந்த மக்கள் எதிர்கொள்ளப் போகின்றார்கள் என்ற கேள்வி இருந்தது. அதே வேளையில் ஒட்டுமொத்த வடக்கு கிழக்கையும் தாங்கள் சுவீகரிக்கப் போகின்றோம் என்று எச்சரித்துக் கொண்டிருந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய அமைச்சரும் அவருடைய அணியினரும் ஒரு விதமான அச்சத்தையும் ஊட்டிக் கொண்டிருந்தார்கள். ஆனாலும் தமிழ் மக்கள் மிகவும் நிதானமாகவும் கவனமாகவும் சிந்தித்து செயற்பட்டிருக்கின்றார்கள் என்பது தேர்தல் முடிவுகளிலிருந்து வெளிப்படக்கூடியதாக இருக்கின்றது. மிகவும் நம்பிக்கைக்குரிய ஒரு எதிர்காலத்தை காட்டுகின்றது. பெரும்பாலும் வடக்கு கிழக்கில் உள்ள எல்லா தமிழ் மக்களும் குவிந்து வாழுகின்ற அனைத்து பிரதேச சபைகளிலும் ஏதோ ஒரு வகையில் தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகள் அல்லது அணியினர் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள் அல்லது முதல் நிலை வகித்திருக்கின்றார்கள். ஒரு முழுமையான பெரும்பான்மையை தக்க வைக்கக்கூடிய அளவிற்கு வெற்றி என்று சொல்லாவிட்டாலும் கூட எல்லா இடங்களிலும் முதன்மை பெற்றிருக்கின்றார்கள் என்பதே உண்மை. அதே வேளையில் தமிழ் தேசியம் சார்ந்து நின்ற பல அணிகளுக்கிடையில், அது சைக்கிள் சின்னமாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், சங்காக இருக்கலாம், இந்த மூன்று சின்னங்களுக்கு மத்தியில் மக்கள் பரவலாக வாக்களித்திருக்கின்றார்கள். எனவே அதனூடாக கூட தெளிவான செய்தியை சொல்லி இருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. ஒருவரும் அந்தந்த கட்சிகளுக்கு விழுந்த வாக்குகளை வைத்துக் கொண்டு இது அந்த கட்சிகளுக்கான வாக்குகள் என்று தீர்மானிக்க கூடாது. அந்த கட்சிகளுக்கு ஆதரவு பெருகியிருப்பதாக கூட நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இந்த உள்ளூராட்சி தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு போடக்கூடாது, வெல்லக்கூடாது என்பதில் தீர்ச்சியமான முடிவை கொண்டிருந்த மக்கள் அதே வேளையில் ஏனைய கட்சிகளுக்கிடையில் பிரிந்து போட்டிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மையானது. எல்லோரையும் ஒரு சமமாகத்தான் இந்த மக்கள் பார்க்கின்றார்கள். இப்பொழுது பேரம் பேசல்கள் நடைபெறுகின்றன. tamil தேசிய கட்சிகளுக்கிடையில் அவர்கள் எல்லோரும் ஒத்து எவ்வாறு உள்ளூராட்சி சபைகளை கட்டமைப்பது என்பதை பற்றி தீர்மானிக்க வேண்டும். சில இடங்களில் அவர்கள் மூன்று தரப்பினரும் ஒருங்கிணைந்து வந்தாலும் கூட ஆதரவிற்கு போதிய எண்ணிக்கைகள் கிடைக்காமல் போகலாம். அந்த இடத்தில் எவ்வாறு பொருத்தமாக வேறு அணியினரை அல்ல சுயேட்சை குழுவினரை இணைத்து நாங்கள் tamil தேசியம் சார்ந்த கட்சிகளாக இணைந்து tamil தேசியம் சார்ந்த ஒரு பிரதேச சபைகளாக, மாநகர சபைகளாக, நகர சபைகளாக அவற்றை உருவாக்க வேண்டும் என்பதில் தான் இங்கே எல்லோரும் கவனம் செலுத்த வேண்டும். சில வேளைகளில் சில பத்திரிகை செய்திகள், வலை செய்திகள், முகநூல் பதிவுகள், பல்வேறு விதமான செய்திகளை மக்கள் முன் சொல்லலாம். இதில் எல்லா tamil தேசிய சார்ந்த மூன்று கட்சியினருக்கும் முக்கியமாக நான் கூற விரும்புவது என்னவென்று சொன்னால், உங்களுடைய எல்லா உடன்பாடுகளின் முதன்மையானது வந்து இந்த மூன்று அணிகளும் ஒன்று சேர வேண்டும். நீங்கள் அரசியல் கோட்பாடு, கொள்கைகள், உங்களுடைய நடைமுறைகள் என்பவற்றில் நீங்கள் எவ்விதமான நிலைப்பாட்டையும் கொண்டிருக்கலாம். உங்களுடைய அணுகுமுறைகளில் நீங்கள் வேறுபட்ட முறைகளை கையாளலாம். ஆனால் உள்ளூராட்சி அமைக்கின்ற விடயத்தில் நீங்கள் எல்லோரும் மூவரும் ஒருமித்து அந்த உள்ளூராட்சியை எவ்வாறு நடத்துவது, கட்டமைப்பது என்பதை பற்றி நீங்கள் ஒருமித்த உடன்பாட்டுக்கு வர வேண்டும். நாங்கள் தான் பெரிய கட்சி, நாங்கள் தான் பாரம்பரிய கட்சி என்று சொல்லி யாருமே உரிமை கோரக்கூடாது. இந்த பிடிவாதங்களும் மமதைகளும் மிக ஆபத்தானது. இந்த உள்ளூராட்சி தேர்தலில் பின்பு நீங்கள் எவ்வாறு நடந்து கொள்கின்றீர்கள் என்பதை பொறுத்து தான் எதிர்வரப் போகின்ற மாகாண சபை தேர்தலில் மக்கள் உங்களை கையாளுவார்கள். நீங்கள் மக்களை கையாளப் போவதில்லை. மக்கள் உங்களை கையாளுவது எப்படி என்பதை தீர்மானிப்பார்கள். எனவே தயவு செய்து உங்கள்கிட்ட அது எந்த சந்தேகமும் வேண்டாம். நீங்கள் மூன்று தரப்பினரும் உடனடியாக ஒருமித்த உடன்பாட்டுக்கு வர வேண்டும். அங்குள்ள சுயேட்சை தரப்பினரையும் வேறு யாரையும் கூட நீங்கள் அணுகி ஏதோ ஒரு வகையில் இந்த உள்ளூராட்சிகளை கட்டமைப்பதற்கான வேலைகளை மிக கவனமாக கையாள வேண்டும் என்பது என்னுடைய பணிவான வேண்டுகோளாக இருக்கின்றது. அடுத்து நாங்கள் இந்த உள்ளூராட்சியை எல்லா இடங்களிலும் தமிழர் பிரதேசங்கள் எல்லாவற்றிலும் கட்டமைக்கும் போது நாங்கள் இதுவரையும் இருந்த சாதாரணமான உள்ளூராட்சி செயல்முறையினூடாகத்தான் நாங்கள் எதிர்காலத்தையும் கட்டமைக்கப் போகின்றோமா என்ற கேள்வி இருக்கின்றது. மிகவும் ஒடுக்கப்பட்டு, ஆக்கிரமிப்புக்குட்படுத்தப்பட்டு, சிதைக்கப்பட்டு, இன்னமும் கருவறுக்கப்படுகின்ற நிலைமையிலே இருக்கின்ற ஒரு சமூகத்தின் கடைசி உரிமை தளமாக இருப்பது இந்த உள்ளூராட்சி. அந்த உள்ளூராட்சி எப்படி கட்டமைக்க வேண்டும் என்பதில் முதலில் எங்களுக்கு ஒரு தெளிவு வேண்டும். இலங்கையின் உள்ளூராட்சி சட்டங்கள் சொல்கின்ற சிறு வீதி போடுதல், அழுக்குகள் சேகரித்தல், சுற்றுச்சூழல் முகாமைத்துவம், சிறிய சிறிய அனுமதி விடயங்கள், சோலை வரி சேகரித்தல், இப்படியான விடயங்களை எல்லாம் நாங்கள் செய்ய போகின்றோம். இது எல்லாம் நடைமுறையான வேலைகள் தான். இவற்றையெல்லாம் நீங்கள் புதிதாக வந்து செய்ய தேவையில்லை. அதை நீங்கள் இல்லாவிட்டாலும் கூட அந்த அலுவலர்கள் செய்து கொள்வார்கள். அரசாங்க ஒதுக்கீட்டுக்கால் கிடைக்கின்ற பணத்தை எவ்வாறு செலவழிப்பது என்பதை அந்த அரசாங்க அலுவலர்கள் உங்களை விட அனுபவம் உள்ளவர்களாக இருப்பார்கள். வரி வருமானத்தை சேகரிப்பது கூட ஏற்கனவே கட்டமைக்கப்பட்ட பொறிமுறை மூலம் வரி வருமானம் கிடைக்கும். அபிவிருத்தி என்ற பெயரால் பெரிய விடயங்களை கற்பனை செய்வது என்பது உங்களுக்கு சாத்தியமற்றது. ஆனால் உங்களுடைய பார்வை இன்னும் ஒரு பரிமாணத்தில் வெளிவர வேண்டியிருக்கின்றது. குறிப்பாக நாங்கள் எவ்வாறு ஒரு உள்ளூர் சமூகங்களை பலங்கொண்ட சமூகங்களாக கட்டமைக்கப் போகின்றோம் என்பது இன்று உள்ளூராட்சி முன்னால் உள்ள மிக பிரதானமான கேள்வியாக இருக்கின்றது. இன்று சமூகங்கள் கட்டமைக்கப்பட வேண்டும், உள்ளூர் சமூகங்கள் கட்டமைக்கப்பட வேண்டும், அந்த சமூகங்கள் ஒருங்கிணைக்கப்பட வேண்டும், அந்த சமூகங்கள் தமக்குள் எதிர்கொள்கின்ற சவால்கள் அவர்களால் வெற்றி கொள்ளப்பட வேண்டும், அதற்கேற்ற முறையில் அவர்கள் வல்லமை ஊட்டப்பட வேண்டும், அவர்களுடைய சமூக நிறுவனங்கள் பலமாக்கப்பட வேண்டும். உள்ளூராட்சியில் உள்ளூராட்சி சட்டத்தின்படி நீங்கள் இவை இவையெல்லாம் செய்யக்கூடாது என்று எதுவுமே சொல்லப்படவில்லை. ஆனால் ஏனைய மத்திய அரசு மாகாண அரசுகளுக்கு சொந்தமான நிறுவனங்களுக்கு ஒதுக்கப்பட்ட சட்டமுறையான பணிகளில் நீங்கள் தலையிட முடியாது என்றுதான் கூறப்பட்டிருக்கே தவிர நீங்கள் இவைகளை செய்யக்கூடாது என்று எதுவுமே இல்லை. அவர்களில் இடையூறு இல்லாமல் நீங்கள் உங்கள் சமூகத்திற்காக எவ்வளவோ பணிகளை செய்ய முடியும். எனவே இந்த உள்ளூராட்சியுடைய புதிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நாங்கள் tamil சமூகம் கட்டியெழுப்ப போகின்ற உள்ளூராட்சி எப்படி இருக்க வேண்டும் என்பது பற்றி எங்களுக்கு ஒரு புதிய தரிசனம் ஒன்று அவசியமாக உள்ளது. அந்த தரிசனம் இல்லாமல் வளமையான முறையில் தான் நாங்கள் உள்ளூராட்சியை நடத்தப் போகின்றோம் என்றால் நீங்கள் அப்படியான உள்ளூராட்சியை பொறுப்பெடுக்கவே வேண்டாம். இப்பொழுது எங்களுக்கு முன்னால் இருப்பது எங்களுடைய சமூகங்களை அவர்கள் வாழும் இடங்களில் எவ்வாறு பலமான சமூகங்களாக, ஆளுமை கொண்ட சமூகங்களாக கட்டியெழுப்புவது என்பது. இந்த சமூகத்துக்குள் நிலவுகின்ற ஏற்றத்தாழ்வுகளை, இந்த சமூகத்துக்கு ஆக்கிரமித்திருக்கின்ற வறுமையை, இயலாமையை காரணம் காட்டி தேசிய கட்சிகள் எல்லாம் நாங்கள் உங்களுக்கு அது தருவோம் இது தருவோம் என்றெல்லாம் சொல்லி ஏமாற்றிக் கொண்டு அந்த வாக்குகளை அபகரிக்கின்றார்கள். இவற்றை இல்லாமல் செய்ய வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் எவ்வாறு உள்ளூர் சமூகங்களாக எங்களுடைய வறுமையை நீக்கலாம், எங்களுடைய வேலையின்மையை நீக்கலாம், எங்கள் சமூகத்துக்கு உள்ள ஏற்றத்தாழ்வுகளை நீக்கலாம், எங்கள் சமூகத்தின் சொத்துக்களை நாங்கள் எவ்வாறு பராமரிக்கலாம், பாதுகாக்கலாம், இவ்வாறு இன்னொரு விடயங்களை நாங்கள் செய்ய முடியும். இதற்கெல்லாம் பாரிய முதலீடுகள் தேவை என்பது அல்ல, இங்கு முயற்சி தான் தேவை. ஒரு மக்கள் வயப்படுத்தப்பட்ட மக்களை உந்தி தள்ளி அவர்களை கொண்டு செய்யக்கூடிய ஒரு முயற்சி தான் இங்கு தேவையாயிருக்கின்றது. அதற்கான தலைமைத்துவம் தான் தேவையாயிருக்கின்றது. இங்கு இந்த உள்ளூராட்சி முறைமையில் ஒவ்வொரு வட்டாரத்திற்கும் என பிரதிநிதிகள் தெரிவு செய்யப்படும் போது அங்கு வட்டாரத்திற்கென ஒரு தலைமைத்துவம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அதனை முதலில் நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அங்கீகரிக்க வேண்டும். ஒவ்வொரு வட்டார பிரதிநிதியையும் அதற்கு மேலதிகமாக நியமிக்கப்படுகின்ற பிரதிநிதியையும் நாங்கள் கௌரவிக்க வேண்டும், அங்கீகரிக்க வேண்டும். அவர்களுக்கு முதன்மையான பாத்திரத்தை நாங்கள் வழங்குதல் வேண்டும். எங்களுடைய பிரதேச நிர்வாகம், மாவட்ட நிர்வாகத்திலும் கூட அவர்களுக்கு உரிய அங்கீகாரத்தை கொடுக்கும்படி நாங்கள் முதலாவது அந்த உரிய தரப்பினரை நாங்கள் வலியுறுத்த வேண்டும். இது ஒரு முதன்மையான விடயமாக இருக்கின்றது. ஒவ்வொரு உள்ளூராட்சி பிரதிநிதியும் உரிய முறையில் கண்ணியம் பெற்றவராக பிரதேச செயலகங்களால் நடத்தப்பட வேண்டும், அங்கீகரிக்கப்பட வேண்டும்.
அவர்கள் கூறுகின்ற அத்தனை விடயங்களும் சரியான முறையில் காது கேட்டு கொடுக்கப்பட்டு அதற்குரிய பதில்களும் அதற்குரிய நடவடிக்கைகளும் உரிய முறையில் எடுக்கப்பட வேண்டும் என்கின்ற அந்த பண்பாட்டை நாங்கள் உடனடியாக உருவாக்கப்பட வேண்டி இருக்கின்றது. இப்படி செய்யக்கூடாது என்று சொல்லி எங்கும் ஒரு சட்டத்திலும் இல்லை. செய்யலாம், நாங்கள் செய்யாமல் இருக்கின்றோம் அல்லது நாங்கள் குறுகி போயிருக்கின்றோம். நாங்கள் குறுகி போயிருப்பதனால் இந்த பிரதேச நிர்வாகமும் மாவட்ட மாகாண நிர்வாகங்களில் உள்ளவர்களும் வட்டார பிரதிநிதிகளை கணக்கில் எடுப்பதே இல்லை. அவர்கள் நினைக்கின்றார்கள் மாகாண சபையின் பிரதிநிதிகளும் பாராளுமன்ற பிரதிநிதிகளும் தான் பெருமதியாக மதிப்புக்குரியவர்கள் நினைக்கின்றார்கள். இந்த நிலைமை மாற்றப்பட வேண்டும். ஒவ்வொரு வட்டாரத்துக்குரிய பிரதிநிதிகளும் கண்ணியம் கொண்டவர்களாக அந்த ஒவ்வொரு வட்டாரமும் கிட்டத்தட்ட இரண்டு அல்லது மூன்று கிராம சேவர் பிரிவுகளை கூட உள்ளடக்கியதாக இருக்கலாம். அப்படியானால் அவர்களை கிராம சேவர்கள் கூட கண்ணியப்படுத்த வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும், அங்கீகரிக்க வேண்டும். முதலில் அதற்கான ஒரு உடன்பாட்டிற்கு பிரதேச நிர்வாகமும் மாவட்ட நிர்வாகமும் உள்ளூராட்சி சபைகளும் வெளிவர வேண்டும். அதற்கான உடன்பாட்டை நாங்கள் ஒரு புரிந்துணர்வை நாங்கள் அடைய வேண்டும். உள்ளூராட்சி பிரதிநிதிகளும் உள்ளூராட்சி சபைகளும் என்பது மக்களால் தெரிவு செய்யப்பட்ட உள்ளூர் ஆளுகை நிறுவனங்கள். உள்ளூர் ஆளுகை நிறுவனங்கள் என்பது ஒரு அரசு. அந்த அரசின் தலைவருக்கும் பிரதிநிதிகளுக்கும் மக்களால் தெரிந்திருக்கிற பிரதிநிதிகளுக்கும் எடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுக்கும் உரிய கண்ணியத்தை கொடுப்பதற்காக இந்த நிர்வாக படிமுறைகள் அத்தனையையும் இறக்கி கொண்டு வர வேண்டும். இது முதலாவது விடயமாக இருக்கின்றது. இரண்டாவது விடயம், தமிழர் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு உள்ளூராட்சியும் உள்ளூராட்சியாக அந்த உள்ளூர் ஆளுகைக்கு பொறுப்பாகத்தான் தன்னுடைய நடவடிக்கைகளை ஒருங்கிணைக்க வேண்டுமே தவிர கட்சி சார்ந்து அந்த உள்ளூராட்சி நிறுவனத்தை பலவீனப்படுத்தக்கூடாது. தங்களுடைய கட்சியின் செயற்பாடுகள், கொள்கைகள், மூலோபாயங்கள் என்று பல காரணங்களை காட்டிக்கொண்டு உள்ளூராட்சி சபையின் செயற்பாடுகளை பலவீனப்படுத்துவதோ அல்லது வலுவிழக்க செய்கின்ற எந்த ஒரு முயற்சியும் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது. அதற்கான எந்த ஒரு சூழலையும் நீங்கள் உருவாக்கக்கூடாது. உள்ளூராட்சி சபைகள் ஒரு முன்மாதிரி சபைகளாக தமிழக பிரதேசத்தில் கட்டியெழுப்பப்பட வேண்டும். கட்சிகளின் சபைகளாக இருக்கக்கூடாது. உள்ளூராட்சி பிரதிநிதிகளாக தெரிவு செய்யப்படுகின்ற அனைவரும் ஒருமித்து அந்த உள்ளூராட்சியை எவ்வாறு கட்டியமைப்பது என்பதை கண்டறிய வேண்டும். மூன்றாவது, ஒவ்வொரு பிரதேச சபைகளும் மாநகர சபைகளும் நகர சபைகளும் தங்களுக்கு ஒதுக்கப்படுகின்ற நிதிகள் தங்களுடைய வருமான வருமானத்துக்கு ஏற்ற செயற்திட்டங்களுக்காக திட்டங்கள் தயாரிக்கப்படாமல் உடனடியாக குறித்து தீர்மானிக்கப்பட்ட காலம் ஒரு மூன்று அல்லது ஐந்து மாதங்களுக்குள் அந்த பிரதேசத்திற்கான முழுமையான அபிவிருத்தி திட்டத்தை திட்ட முன்மொழிவை தயாரிக்க வேண்டும். வள ஒதுக்கீடுகள் கிடைக்குதோ கிடைக்கவில்லையோ அது வேறு விடயம். நடைமுறையில் செய்யக்கூடியதாகவும் அந்த பிரதேசத்தின் முதன்மையான பிரச்சனைகளை முன்னுரிமை கண்டு அதன் அடிப்படையில் அவற்றை தீர்ப்பதற்கான முன்மொழிவுகளையும் சேர்த்துதான் ஒரு முழுமையான ஒரு மக்கள் திட்டமிடல் தயாரிப்பு ஒவ்வொரு பிரதேச சபைகளிலும் உடனடியாக உருவாக்கப்பட்டு அது எழுத்து மூலமான முதன்மை ஆவணமாக ஒரு மூன்று துவக்கம் ஐந்து மாதங்களுக்குள் வெளியிடப்பட வேண்டும். அதை மக்களுக்கு பகிரங்கப்படுத்தி அதனை அடிப்படையாக கொண்டுதான் உள்ளூராட்சி சபை நிர்வகிக்கப்பட வேண்டும். அந்த ஒவ்வொரு பிரதேசங்களிலும் அந்த மக்களுடைய சமூக கட்டமைப்பை வலுவூட்டல் என்பது முதன்மை பெறும். அந்த சமூகத்தின் சட்டமும் ஒழுங்கும் பண்பாடும் கட்டுப்பாடும் கலாச்சாரமும் சரியான முறையில் பேணுவதை ஒவ்வொரு உள்ளூராட்சி சபையும் உறுதிப்படுத்த வேண்டும். அது போலீசாரின் கடமை அல்லது வேறு யாரோட கடமை, எங்களுடைய கடமை இல்லை என்று சொல்வதற்கு யாருக்குமே உரிமை இல்லை. உங்கள் பிரதேச சபையினோ மாநகர சபையினோ இல்லை வேறு பிரதேசத்தில் அந்த பிரதேசத்தில் நடக்கின்ற அத்தனை சமூக சீரழிவுகளை கட்டுப்படுத்தி சமூகத்தை நேர்படுத்துவது பிரதேச சபையினையோ உள்ளூராட்சி சபையினுடைய முழுமையான பொறுப்பாக நீங்கள் அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். சமூகத்தின் சகல விதமான சீரழிவுகள் எப்படி அவற்றை சீர்படுத்தலாம் என்ற விடயங்கள் சம்பந்தமாக நீங்கள் முழுமையான திட்டம் ஒன்றை, முன்மொழிவு ஒன்றை மாகாண சபையின் திணைக்களங்கள், மத்திய அரசின் திணைக்களங்கள், காவல்துறை என்பவற்றுடன் இணைந்து உடனடியாக பிரதேச சபைக்கு என்று தயாரிக்க வேண்டும். ஏனெனில் மக்களுடன் நெருங்கி பணியாற்ற வேண்டிய மக்களின் பிரதிநிதிகளாக நீங்களே இருக்கின்றீர்கள். இது உங்களால் தவிர்க்க முடியாத ஒரு முக்கியமான கடமையாக இருக்க வேண்டும். வெறுமனே கூட்டங்கள் நடத்துவது, அறிக்கைகள் எழுதுவது, விவாதங்கள் செய்வது மட்டும் உங்கள் பணிகளாக இருக்க முடியாது. சமூகத்தை திட்டமிட்டு ஒழுங்கமைப்பதற்கும் சமூக சீரழிவாளர்களுடைய கைகளிலிருந்து சமூகத்தை மீட்டெடுப்பதற்கும் நீங்கள் முழுமையாக பொறுப்பு கூறுபவர்களாக மாற வேண்டும். சாதாரணமாக இந்த வலிவடக்கு போன்ற பிரதேசங்களில் விடுவிக்கப்பட்ட பின்பு அந்த காணிகளில் இருந்த சொத்துக்களுக்கு பாரிய அளவில் சேதங்கள் நடைபெற்றிருக்கின்றன. சமூக விரோதிகளாக அல்லது வாழ்வாதாரத்துக்கு விறகு வெட்டுபவர்களாக அல்லது பழைய இரும்பு சேகரிப்பவர்களாக அல்லது பழைய பொருட்கள் சேகரிப்பவர்களாக இப்படி பலரால் பலவிதமான விடயங்கள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக பிரதேச நிர்வாகமோ பிரதேச சபைகளோ மாகாண சபையோ மாவட்ட நிர்வாகமோ யாருமே பொறுப்பு கூற இதுவரை முன்வரவில்லை. இந்த விடயம் உடனடியாக முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். ஒவ்வொரு பிரதேச சபையின் கீழ் உள்ள அனைத்து காணிகளும், அனைத்து விடுவிக்கப்பட்ட பிரதேசங்களும், அனைத்து உரிமை கோரப்படாத காணிகள் எல்லாமே பிரதேச சபைகள் இல்லை மாநகர சபைகளின் நேரடியான கண்காணிப்பில் கொண்டு வரப்பட வேண்டும். சோலை வரியை அறவிடுவது இந்த உள்ளூராட்சி சபைகளின் பொறுப்பு தானே. எனவே அந்த உள்ளூராட்சி பிரதேசங்களில் இருக்கின்ற அனைத்து காணிகளுடைய பொறுப்பும் அவர்களுடையது. காணி அதிகாரம் மத்திய அரசாங்கத்திடமோ மாகாண சபையிடமோ இருக்கலாம். காணி உரிமை மாற்றங்கள் சம்பந்தமான விடயங்கள் பிரதேச செயலகத்திலோ மாவட்ட செயலகத்திலோ இருக்கலாம். ஆனால் அந்த காணிகளை பராமரிப்பதும் காணிகளை தவறானவர்கள் கைகளிலும் தவறான செயற்பாடுகளுக்கு உள்ளடங்கப்படாமல் இருப்பதும் பிரதேச சபைகள் நாங்கள் வலிந்து எடுக்க வேண்டிய பொறுப்பாக இருக்கின்றது. அதே போன்று எங்கள் ஒவ்வொரு பிரதேச சபைகளிலும் உள்ள இயற்கை வளங்களை சட்டத்திற்கு மீறாக அகழ்ந்து எடுப்பதும் சட்டமுறையான ஆவணத்தை காட்டிக்கொண்டு அளவுக்கு மீறி கட்டுப்பாடின்றி அகழ்ந்து எடுக்கின்ற விடயங்களும் முழுமையாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட வேண்டும். கனிம வள திணைக்களம் தான் என்ன அனுமதியை கொடுத்திருந்தாலும் கூட உள்ளூராட்சி திணைக்களம் அந்த பிரதேசத்தின் விடயங்களில் கனிம வள திணைக்களத்தோடு இணைந்து ஒரு ஒழுங்கிற்கு வர வேண்டும். உள்ளூராட்சி சபைக்கு தெரியாமல் அந்த எந்த ஒரு பிரதேசத்திலும் எங்கும் கனிம மணல் அகழ்வது தொடர்பான விடயங்களில் கட்டுப்பாடின்றி சட்டவிரோதமாக நடப்பது அனுமதிக்கப்படக்கூடாது. அதுபோன்றுதான் சகல இயற்கை வளங்கள், சகல காடுகளும் சமூக காடுகளும் கடற்கரை மேனிய வளங்களும். எனவே ஒட்டுமொத்தத்தில் சமூகங்களை மீளவும் ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட சமூகங்களாக, சட்டத்தையும் நீதியையும் சமூக ஒழுங்கையும் பராமரிக்கின்ற சமூகங்களாக கட்டியெழுப்புகின்ற மிக உன்னதமான பொறுப்பு, கடப்பாடு உள்ளூராட்சி சபைகளுக்குரியது. அதற்காகத்தான் நீங்கள் பிரதிநிதிகளாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றீர்கள். நீங்கள் உள்ளூராட்சி சபையின் அல்லது பிரதேச செயலகங்களின் வேதனம் வாங்குகின்ற ஊழியர்கள் அல்ல. நீங்கள் மக்களின் பிரதிநிதிகளாக கடப்பாட்டுடன் வந்திருக்கின்றீர்கள். எனவே உங்களுடைய கடப்பாடு மிக பெரியது. வேதனம் வாங்குகின்ற அரசாங்க சபையோ உள்ளூராட்சி ஊழியர்கள் தேவை என்று சொன்னால், தங்களுக்கு இந்த விடயம் பிடிக்கவில்லை என்று சொன்னால் தாங்கள் இடமாற்றம் பெற்று கூட செல்லலாம், அல்லது ஏதாவது நொண்டி சாட்டுகளை கூறிக்கொண்டு இருக்கலாம். ஆனால் நீங்கள் உள்ளூராட்சி சபையை பிரதிநிதிகள், உள்ளூராட்சியுடைய சபை ஆளுபவர்கள். எனவே நீங்கள் அவ்வாறு செய்துவிட்டு தப்பித்து இருக்க முடியாது. அதற்காக நீங்கள் உங்களுடைய கட்சிகளின் சார்பாக ஆட்களை திரட்டி சண்டை பிடிக்கவும் கூடாது. எனவே கட்சிகளுக்கும் அப்பால் உள்ளூர் ஆட்சியை கட்டியெழுப்புவது, அதன் மூலம்தான் ஒரு தேசத்தை நாங்கள் கட்டியெழுப்பலாம். எவ்வாறு நாங்கள் ஒரு தேசத்தை கட்டியெழுப்ப போகின்றோம்? அது இலங்கை தீவிற்குள் இருக்கக்கூடிய ஒரு தேசத்தின் ஒரு பகுதியாக, ஒரு நாட்டின் இரண்டு தேசமாகவோ பல தேசங்களில் ஒன்றாகவோ இருக்கலாம். ஆனால் அந்த தேசத்தை எவ்வாறு கட்டியெழுப்ப போகின்றோம் என்பதற்கான முன்மாதிரியாகத்தான் இந்த உங்கள் கைகளில் ஒப்படைக்கப்பட்டுள்ள உள்ளூராட்சி சபைகள் இருக்க போகின்றன. நீங்கள் இந்த உள்ளூராட்சி சபைகளை எவ்வாறு ஒழுங்கமைக்கப்பட்டதாக, சமூகங்களை ஒழுங்கமைக்கப்பட்ட முறையில் உருவாக்கப் போகின்றீர்கள், வலுவூட்டப் போகின்றீர்கள், அவர்களுக்கு வழிகாட்டப் போகின்றீர்கள் என்பதிலிருந்து தான் உங்களுடைய எதிர்கால அரசியல் கனவுகளும் கூட மக்களால் பார்க்கப்படும். அதே போன்று நீங்கள் உடனடியாக சமூக நிறுவனங்களை உருவாக்க வேண்டும். குறிப்பாக சனசமூக நிலையங்கள், பெயரளவில் சனசமூக நிலையங்களாகவோ சனசமூக முன்னேற்ற சங்கங்களாகவோ இல்லாமல் ஒரு முழுமையான செயற்பாடுடைய சனசமூக நிலையங்களாக அனைத்து கிராமங்களிலும் உருவாக்கப்பட வேண்டும். இது உங்களுடைய முதன்மையான கடமையாக இருக்கின்றது. அதை எந்த விதத்திலும் அரசியல் கட்சிகளின் மையங்களாக நீங்கள் மாற்றக்கூடாது. எந்த விதமான அரசியல் கட்சிகளின் சார்பு கொண்டவைகளாக அவர்களை மாற்றாமல் ஊர் பொதுமக்கள் மத்தியில் பொதுவானதாக வைத்திருக்க வேண்டும். எனவே சனசமூக நிலையங்கள் எல்லாமே மீள உடனடியாக கட்டமைக்கப்பட வேண்டும். அதே போன்று கிராம அபிவிருத்தி சங்கங்கள், கிராம அபிவிருத்தி சங்கங்கள் நேரடியாக மத மாகாண சபையின் கீழ் இருக்கும். ஆனாலும் கிராம அபிவிருத்தி சங்கங்களுடைய அலுவலர்கள் பிரதேச செயலகத்துடன் இணைந்துதான் செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்த முறை மாற்றப்பட வேண்டும். இந்த மாகாண சபை எதிர்காலத்தில் புதிதாக உருவாக்கப்படும் போது இந்த முறை சட்டமுறையாக மாற்றப்பட வேண்டும். அதுவரையும் நீங்கள் கிராம அபிவிருத்தி சங்கங்களை மீள கட்டமைப்பதற்கான பொருத்தமான உடன்பாட்டுக்கு பிரதேச செயலகங்களுடனும் மாகாண கிராம அபிவிருத்தி திணைக்களத்துடனும் மாகாண சபையுடனும் உடனடியாக ஒரு உடன்பாட்டுக்கு நீங்கள் வருதல் வேண்டும். எல்லா கிராமங்களிலும் கிராம அபிவிருத்தி சபைகள் முழுமையாக கட்டமைக்கப்பட வேண்டும். அத்துடன் மாதர் கிராம அபிவிருத்தி சங்கங்களும் உருவாக்கப்பட வேண்டும். அவைகள் ஊடாக கிராமங்கள் முழுமையாக சீரமைக்கப்பட வேண்டும். கிராமத்தினுடைய வறுமையை எவ்வாறு கையாளுதல் என்பது தீர்மானிக்கப்பட வேண்டும். கிராமத்தில் இயலாதவர்களும் இல்லாதவர்களும் ஏதிலிகளும் வேலையற்றவர்களும் முதியவர்களும் கைவிடப்பட்டவர்களும் என்ற நிலைகள் எல்லாவற்றையும் அந்த கிராமம் ஒவ்வொரு கிராமமும் தான் பொறுப்பெடுக்க வேண்டும். முதலில் எவ்வாறு அவர்களை பாதுகாத்து அவர்களை காப்பாற்றுவது என்பது, பின்புதான் அதற்கு தேவையான பொருத்தமான உதவிகளை அரசாங்க தரப்பிடமிருந்தோ அரசாங்க சார்பற்ற தரப்பிடமிருந்தோ கொண்டு வரப்பட வேண்டும். ஒவ்வொரு கிராமத்திலும் ஒவ்வொரு உள்ளூராட்சி சபைகளுக்கும் நடத்தப்படுகின்ற அனைத்து சமூக சேவை முயற்சிகளும் பிரதேச சபைகளுக்கு அறிய தரப்பட வேண்டும். ஏனென்றால் சமூகங்களுக்கு இடையில் நடக்கின்ற பல விடயங்கள் சமூகத்துக்கு முழுமையாக கிடைப்பதில்லை. அதை கையாளுபவர்கள் பல இடங்களில் அவற்றை தேன் எடுப்பவர் நக்காமலா விடுவான் என்பது போன்று அவர் பல விடயங்களை அவர்கள் தாங்கள் அனுபவித்துக் கொள்ளுகின்றார்கள். இந்த நிலைமைகள் எல்லாம் மாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் உள்ளூராட்சி சபைகள், நீங்கள் கிராமங்கள் கிராமங்களாக அந்த கிராமங்களுக்கு வருகின்ற அனைத்து உதவிகளும் புலம்பெயர் உதவிகளும் கிராமங்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டப்பட வேண்டும். முழுமையாக அறிக்கையிடப்பட வேண்டும். வல்லமை உடையவர்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட தரப்புகளிடமிருந்து உதவிகளை பெறுகின்ற அந்த கபடத்தனம் கட்டுப்படுத்தப்பட்டு பொருத்தமான தேவையான ஆட்களுக்கு கொடுக்கக்கூடிய முறையில் அங்கு ஒழுங்கமைக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் உங்களுடைய உள்ளூராட்சியை ஒவ்வொரு வட்டாரங்களில் எவ்வாறு கட்டியமைக்க போன்றீர்கள் என்பதிலிருந்தான் இது முக்கியமாக இருக்கும். இவைகளை எல்லாம் செய்வதாக இருந்தால், நீங்கள் உங்கள் பிரதேசத்திற்கான அபிவிருத்தி திட்டமிடலை தீர்மானிப்பதாக இருந்தால், எதிர்காலத்துக்கான ஒரு தொலைநோக்குட திட்டத்தை உருவாக்குவதாக இருந்தால், மக்களை ஒழுங்குபடுத்துவதாக இருந்தால், வீடற்றவர்களும் ஏதிலிகளும் ஆதரவற்றவர்களும் வேலையற்றவர்கள் எல்லோருக்கும் சரியாக வழிகட்ட வேண்டும் என்று சொன்னால் உங்களிடம் முழுமையான தரவுகள் இருக்க வேண்டும். இப்பொழுது உள்ளூராட்சியில் போதிய அளவு சரியான தரவுகள் இல்லை என்பது ஒரு மிகப்பெரிய குறைபாடாக இருக்கின்றது. எல்லா தரவுகளுக்கும் நாங்கள் பிரதேச செயலகத்தையும் கிராம சேவகரையும் தங்கி வாழுதல் என்பது மிகப்பெரிய இன்னும் ஒரு விடயமாக இருக்கின்றது. அது பல இடையூறுகளை தருகின்றது, பல குறைபாடுகளை தருகின்றது. இந்த நிலைமைகளை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் அதற்காக நீங்கள் பெரிய தொகை செலவழித்து உடனடியாக தரவு சேகரிக்கின்ற பணியில் நீங்கள் இறங்க வேண்டாம். அது உங்களுக்கு ஒரு மிக சுமையாக அமையும். முதலில் நீங்கள் உங்கள் பிரதேசத்திற்கான தகவல்களை பொருத்தமான அனைத்து அரசாங்க நிறுவனங்களிலிருந்தும் பிரதியிட்டு நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். பிரதியிட்டு அனைத்து தகவல்களையும் பிரதேச சபை தனக்குள் வைத்திருக்க வேண்டும். கிராம சேவரிடம் உள்ள கிராம விவரங்கள் அனைத்தும் நீங்களும் பிரதியிடப்பட்டு பெற்றுக்கொண்டு அவைகள் யாவும் பிரதேச சபையில் சரியான முறையில் பேணப்பட வேண்டும். அதற்கேற்ற முறையில் பிரதேச செயலகத்துடனும் மாகாண சபையுடனும் ஒரு உடன்பாட்டிற்கு உடனடியாக வருதல் வேண்டும். ஏதாவது தகவல் தேவை என்று சொன்னால் அதை தேடி பிரதேச செயலகத்துக்கும் கிராம சேவரிடமும் அல்லது வேறு எங்கே ஒரு அதுக்குரிய துறைசார் அலுவலரிடம் ஓடி திரிவதும் பின்னால் போவதும் அவர்களுடைய காலதாமதத்திற்கு காத்திருப்பதும் பிரதேச சபைகளுக்கு பொருத்தமானதும் அல்ல, அழகானதும் அல்ல. அவர்கள் அனைத்து தகவல்களையும் கட்டமைக்க வேண்டும். அது மிக இலகுவானது. வட மாகாணத்தை எடுத்துக்கொண்டால் வட மாகாணத்தின் உள்ளூராட்சி திணைக்களத்தின் கீழ் தான் இந்த அனைத்து உள்ளூராட்சி சபைகளும் வரப்போகின்றது. எனவே ஒரு தகவல் கட்டமைப்பு ஒன்றை மாகாண உள்ளூராட்சி திணைக்களத்தின் கீழ் நாங்கள் உருவாக்குவோமாக இருந்தால் அதனை அனைத்து பிரதேச சபைகளும் தங்களுடைய பிரதேச சபைகளில் பராமரிக்க முடியும். எனவே அதன் மூலம் ஒரு முழுமையாகவும் இலகுவாகவும் கையாளக்கூடிய ஒரு தகவல் தொடர்பை, தகவல் புள்ளி கட்டமைப்பை நாங்கள் வைத்திருக்க முடியும். அதன் மூலம் நிரம்ப விரயங்களையும், நிரம்ப குழப்பங்களையும், நிரம்ப தடுமாற்றங்களையும், நிரம்ப தவறுகளையும் நாங்கள் சீர் செய்ய முடியும். எங்களுடைய பிரதேச சபைக்குள் நடைபெறக்கூடிய எல்லா விதமான சமூக விரோத செயல்களும் முழுமையாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட வேண்டும். ஒவ்வொரு பிரதேச சபையின் வட்டார பிரதிநிதிகளும் தங்களுடைய வட்டாரத்தில் நடக்கின்ற அனைத்து சமூக சீரழிவு நடவடிக்கைகளுக்கும், போதைப்பொருள் கடத்தல்களுக்கும், இன்னொரு என்ன விரும்பத்தக்க நடவடிக்கைகளுக்கும் பொறுப்பு கூறுபவர்களாக மாறுதல் வேண்டும். அவர்கள் அவற்றை இட்டு கண்மூடி மௌனிகளாக இருக்க முடியாது. அவர்கள் அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது என்று கூற முடியாது. அப்படி செயலாற்ற விரும்பாதவர்கள் தயவு செய்து இப்பொழுதே நீங்கள் அந்த பதவியிலிருந்து விலகி போய்விடுங்கள். நீங்கள் நீங்கள் உங்கள் வட்டாரத்துக்கான முழுமையான பொறுப்பாளிகளாக இருக்கின்றீர்கள். உங்கள் வட்டாரத்தில் போதைப் பொருள் கடத்தல்கள், சட்டவிரோத மதுபானங்கள், சட்டவிரோத நடவடிக்கைகள், நடத்தை பரவல்கள் போன்ற விடயங்களை நீங்கள் அந்த சமூகத்தோடு பேசி, அந்த குடும்பங்களோடு பேசி, அதோடு சம்பந்தப்பட்ட குழுக்களோடு பேசி அவர்களை வழிக்கு கொண்டு வர வேண்டும். அதற்கு உடந்தையாக நீங்கள் கட்டாயமாக காவல்துறையை நீங்கள் உங்களுக்கு அணுக வேண்டும். காவல்துறையின் அதிகாரங்களை உங்கள் கைகளில் நீங்கள் எடுக்க முடியாது. ஆனால் காவல்துறை தனது அதிகாரத்தை பிரயோகிப்பதற்கு முன்பு உங்களால் சமூகங்களுடன் பேசி சமூகங்களை வழிப்படுத்த முடியும். நாங்கள் எங்கள் பிரதேசத்தை ஒரு சட்டம் ஒழுங்குக்கு உட்பட்ட ஒரு சமூக கட்டுப்பாடும் ஒழுக்கமும் விழுமியங்கள் நிறைந்த சமூகமாக நாங்கள் எவ்வாறு மாற்ற முடியும் என்பதை தீர்மானிக்க வேண்டும். இவ்வாறு பல இன்னோரென்ன விடயங்கள் நாங்கள் செய்ய வேண்டியிருக்கின்றது. இதுவரை காலம் இருந்த உள்ளூராட்சியின் மரபு சார்ந்த முறையில் மாசத்திற்கு ரெண்டு தரம் கூட்டத்திற்கு போவது, அல்லது அங்கு ஏதாவது விவாதிப்பது, அல்லது அங்கு வரவு செலவு திட்டத்தை இறுதி செய்வது, இப்படியான விடயங்கள் மட்டும்தான் எங்களுடைய கடமைகள் என்று சொல்லி மட்டும் நீங்கள் தயவு செய்து கண்ணை மூடிக்கொண்டு இருக்காதீர்கள். இருப்பதற்கு எதிர்காலம் உங்களை அனுமதிக்காது. உங்களுக்கு அது உங்களுடைய இயலுமைக்கும் ஆளுமைக்கும் அப்பாற்பட்டது என்று கருதினால் தயவு செய்து நீங்கள் வழிவிட்டு மற்றொருவரை அந்த இடத்திற்கு வர அனுமதியுங்கள். இதுதான் இன்று முதன்மையாக இருக்கின்றது. எனவே இந்த உள்ளூராட்சி என்பது இன்று tamil மக்களிடம் கிடைத்துள்ள இந்த உள்ளூராட்சியை எந்த ஒரு கட்சியும் பெருமையுடன் நீங்கள் கையாள முற்படாதீர்கள். அந்த அளவிற்கு உங்களுக்கு பெருமை தரும் வெற்றி வரவில்லை. யாருமே பெரிய வெற்றி கொண்டவர்களாக இந்த உள்ளூராட்சியில் உருவாக்கப்படவில்லை. எனவே இந்த கட்சி சார்பற்ற முறையில் tamil தேசியம் சார்ந்த அனைத்து கட்சிகளும் குழுக்களும் தனி சுயேட்சை உறுப்பினர்களும் சேர்ந்து இணைந்து எவ்வாறு தமிழர்களின் தேசத்திற்கான ஒரு அத்திவார கற்களாக ஒவ்வொரு வட்டாரங்களையும் ஒவ்வொரு பிரதேசங்களையும் ஒவ்வொரு மாவட்டங்களையும் மாகாணங்களையும் இணைத்து நாங்கள் ஒரு பலமான ஒரு தேசத்தை, வளமான தேசத்தை, வறுமை இல்லாத தேசத்தை, வீடற்றவர்கள் தேசத்தை, வேலையற்றவர்கள் தேசத்தை, வளங்களை அபகரிக்காத தேசத்தை, சமூக விரோதிகள் அற்ற தேசத்தை, பாடசாலைக்கு செல்லாத பிள்ளைகள் வீட்டில் இருக்காத தேசத்தை நாங்கள் கட்டமைக்க வேண்டியிருக்கின்றது. எனவே இது ஒரு முதன்மையான கடமை. நீங்கள் நினைப்பது போன்று அல்லது யாராவது நினைப்பது போன்று உள்ளூராட்சி சட்டங்களில் இவைகளெல்லாம் சொல்லப்படவில்லை, எங்களுக்கு சொல்லப்பட்ட விஷயங்களை மட்டும் நாங்கள் செய்தால் காணும் என்று நினைக்க வேண்டாம். மத்திய மாகாண அரசுக்குள் அதிகார சபைகளுக்கு ஒதுக்கப்பட்ட விடயங்களுக்கு இடையூறு இல்லாமல் நீங்கள் உங்கள் சமூகங்களுக்காக எல்லா காரியங்களையும் செய்ய முடியும். செய்யக்கூடாது என்று இலங்கையில் எந்த ஒரு சட்டமும் உங்களுக்கு சொல்லவில்லை. நீங்கள் அவற்றை செய்யலாம். எனவே உங்களுடைய எல்லை மிகப்பெரியது. அதை எவ்வாறு செய்ய போகிறீர்கள்? எல்லாவற்றுக்கும் நீங்கள் சட்டத்தை உருவாக்க தேவையில்லை. ஏனெனில் மக்கள் உங்களுடையவர்கள், நீங்கள் செயற்பட போற பரப்பு உங்களுடையது. எனவே அந்த இடத்தில் நீங்கள் பண்பு சார்ந்த ரீதியில் அந்த மக்களுடன் தொடர்பாடுதல் மூலம், அறிவு சார்ந்த ரீதியில் அவருடைய பிரச்சனையை அணுகுதல் மூலம், உங்கள் கட்சி சாராத முறையில் பாராபட்ச முறையில் அந்த மக்களுடன் வளங்களை பங்கிட்டு தீர்மானங்கள் எடுப்பதன் மூலம் ஒரு முன்மாதிரியான உள்ளூராட்சி சபைகளாக எல்லா உள்ளூராட்சி சபைகளையும் நாங்கள் கட்டமைக்க வேண்டியிருக்கின்றது. இதற்கான எல்லா ஆதரவினையும் எல்லா மட்டங்களிலிருந்தும் நாங்கள் பெற வேண்டியிருக்கின்றது. நீங்கள் கட்சி சார்ந்து போவீர்களே ஆனால் உங்களுக்கு ஆதரவளிப்பவர்களும் உதவி செய்பவர்களும் கூட கட்சி சார்ந்தவர்களாக மட்டுமே இருப்பார்கள். ஏனையவர்கள் உங்களுக்கு கிட்ட வரமாட்டார்கள். நீங்கள் பிரதேசம் சார்ந்து போவீர்களே ஆனால், மக்கள் சார்ந்து போவீர்களே ஆனால் நிச்சயமாக நிரம்ப வளம் கொண்டவர்கள், ஆற்றல் கொண்டவர்கள், ஆளுமை கொண்டவர்கள் வருவார்கள். அவர்கள் உங்களோடு சேர்ந்து பயணிப்பதற்கு தயாராக இருக்கின்றார்கள். நாங்கள் நிரம்ப இந்த விடயங்களில் தொடர்ந்து பேச வேண்டி இருக்கின்றது. கடந்த காலத்தை விட நீங்கள் பொறுப்பேற்க போகின்ற உள்ளூராட்சி ஒரு புதிய பரிமாணத்தில் ஒரு தேசத்தை கட்டியெழுப்புகின்றதாக, மக்களை ஆரோக்கியமான சமூகத்தை கட்டமைக்கின்றதாக, ஒரு பலமான பொருளாதாரத்தில் தற்சார்புடையதும் சந்தையில் போட்டி போட்டு பேரம் பேசி பொருளாதார நலன்களை தன்னகத்தை கை கொள்ளக்கூடியதுமான பலமான சமூகத்தை கட்டியெழுப்பதாக இருக்க வேண்டும் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் வாழ்த்து கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.